மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் இயேசு. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நடக்கின்ற யுத்தங்களையும் தீவிரவாத வெறி செயல்களையும் இயற்கையினால் ஏற்படும் சீற்றங்களையும் பஞ்சங்களையும் கொடிய கொள்ளை நோய்களையும் குடும்பங்களில் ஏற்படும் பிளவுகளையும் தீவிரவாத வெறி செயல்களையும் பார்க்கும்போது நோவா காலத்தில் நடந்தது போலவும் லோத் காலத்தில் நடந்தது போலவும் மக்கள் தெய்வ பயமே இல்லாமல் பாவம் செய்வதையும் நாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அழிவு அண்மையில் உள்ளது என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, வரட்டும் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு துணிச்சலோடு பாவம் செய்யாதீர்கள். நீங்கள் நினையாத நேரத்தில் ஆண்டவர் திடீரென்று வருவார். அவரை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருங்கள். அப்பொழுது நிலைவாழ்வை நீங்கள் உரிமையாக்கிக் கொள்ளலாம்.